DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற ஆலயம் தோரணமலை அப்படின்னு பார்த்தோம். இந்த தோரணமலை திருநெல்வேலி பக்கத்தில் கடையும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் காணப்படக்கூடிய பகுதி. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த தோரணமலையானது அமைந்திருக்கிறது. ஒரு மலைக்கு மேலே இருக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னா பக்தர்கள் அந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு சில காலக்கெடு நேர நிர்ணயம் செய்வார்கள். ஒரு காலையில் 5 மணிக்கு கிளம்பலாம், ஒரு 3 மணிக்கு மேலே இந்த மலைக்கு மேலே செல்ல முடியாது. இதுபோல் சில கட்டுப்பாடுகள் காணப்படுகின்றன. இந்த தோரணமலை முருகப்பெருமான் எப்போது சமீப காலத்தில் வந்தார், இந்த முருகப்பெருமானது சிறப்புகளை நம்ம பார்த்தோம். உலகத்திலேயே முதல் அறுவை சிகிச்சை, அதுவும் தலை தொடர்பான நமது ஹெட்டு, இது தொடர்பான ஒரு அறுவை சிகிச்சை நடந்த இடம் இந்த தோரணமலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த மலைக்கு மேலே தேரையர் சித்தருடைய சமாதியானது காணப்படுகிறது. அவர் இந்த மலைக்கு மேலேயே வாழ்ந்திருக்கிறார். எத்தனை வருடங்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது அப்படின்னா சுமார் 700 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறாராம் தேரையர் சித்தர். 700 வருடங்கள் அவருடைய சமாதி இந்த மலைக்கு மேலே இருக்கு. தேரையர் சித்தருடைய பூர்வாசிரம பெயர் ராமதேவன் அப்படிங்கிறது. இந்த ராமதேவன், அதாவது தேரையர் சித்தர் சிறுவனாக இருக்கின்ற போது அவருக்கு பேச்சு கிடையாது, பிறவியிலிருந்து பேச்சு கிடையாது. இந்த சிறுவனை பார்த்துட்டு ஔவையார் என்ன பண்றாங்களாம், இந்த பையனுக்கு ஏதான ஒரு நல்லது பண்ணணும், யாரான நல்ல ஆசாமிகிட்ட இந்த பையனை சேர்த்து விடணும் அப்படின்னு ஔவையார் தீர்மானித்து அகஸ்திய பெருமானிடம் இந்த சிறுவனை சேர்த்து விட்டதாக ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இந்த ராமதேவன்கிற சிறுவன் அகத்தியரது பணிகளுக்கு உதவியாக நியமிக்கப்படுகிறார். இந்த மலைக்கு மேலே அகத்தியர் தங்கி பல மூலிகை சம்பந்தமான பல பணிகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார், பல வைத்திய முறைகள் எல்லாம் பண்றார். இந்த காலத்தில் ஒரு ராஜா சொல்லுவாங்க, காசிவர்மன் சொல்லுவாங்க. அல்ல இந்த நிகழ்வோடு தொடர்பு படுத்தப்படுவோர் காசிவர்மன், இல்லை காசிவர்மன் இல்லை ஒரு சங்ககால புலவர்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர். ஆனால் நமக்கு நிகழ்வு தான் முக்கியம். என்ன ஆச்சா அந்த காசிவர்மனுக்கு, நம்ம காசிவர்மனே பார்ப்போம். அந்த காசிவர்மன் மன்னனுக்கு என்ன ஆச்சா அப்படின்னா அவருக்கு ஒரு தீராத தலைவலி.
இன்னைக்கு நம்ம சொல்கிறோம் இல்லையா, மைக்ரன் என்னமோ சொல்கிறோம், தலைவலி, தீராத ஒற்ற தலைவலிங்கிறோம். நிறைய தலைவலிகளில் பலவிதமான தலைவலிகள் இருக்கு. அதுபோல ஒரு தலைவலியினால் பாதிக்கப்படுகிறார் இந்த காசிவர்மன். ஒரு ராஜா அப்படின்னா அவருக்கு பலவிதமான மருத்துவ உபகரணங்கள் இருக்கு, மருத்துவ சாதனங்கள் இருக்கு, எத்தனையோ மூலிகைகள் இருக்கு, எத்தனையோ விதமான வைத்தியர்கள் வந்து வைத்தியம் பண்றாங்க. எது செஞ்சுமே அவருக்கு குணமாகலை, அவருக்கு சரியாகலை, குணம் ஏற்படலை. அவர் என்ன பண்றாராம், ஒரு கட்டத்தில் அகத்திய முனிவர்கிட்ட போறார். அகத்திய முனிவர்கிட்ட சொல்றார், இது போல எனக்கு ரொம்ப நாளாக தலையில இந்த இடத்துல வலி இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாராம். அகத்தியர் வந்து ஒரு ஞானி, இறைவனுடைய பரிபூரணமான அருளை பெற்றவர்கள். இறைவனுடைய பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா பல புத்தகங்களை படிச்சு தான் நம்ம மேதாவி ஆகணும், நம்ம ஒரு பண்டிதனாகணும் அவசியம் கிடையாது, கிடையாது. இப்போ காளமேக புலவர் பாருங்க, திருச்சியில் காளமேக புலவர், ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் கோவிலில் ஒரு பரிஜாரகராக இருந்தவர். அவருக்கு திருவானைக்காவல்ல அகிலாண்டேஸ்வரி அம்மன் தனது தாம்பூலத்தை அவரது வாயிலே உமிழ்ந்து சகல ஞானங்களையும் கொடுக்கிறாள். நம்மெல்லாம் ஒரு கல்லூரிக்கு போய் பாடம் படித்து அடுத்து மேற்படிப்பு படித்து அப்புறம்தான் நம்ம டிகிரி எல்லாம் பின்னாடி போட்டுக்கிறோம். காளமேக புலவர் எங்கேயுமே படித்தவர் அல்ல. அந்த அம்மனோட அருளோட, அகிலாண்டேஸ்வரியோட அருளோட அவருக்கு எல்லாமும் கிடைத்தது. அதே போல பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாஸ், மகாகவி காளிதாஸ்க்கு காளியோட அருளோட சகலமும் கிடைத்தது, எல்லா ஞானமும் கிடைத்தது. அதுபோல் அகத்தியர் ஒரு இடத்துக்கு போய்த்தான் படித்து இந்த மருத்துவ அறிவுகளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லா ஞானமும் உண்டு. அவர்கிட்ட காசிவர்மன் போகிறான். அந்த காசிவர்மன் சொன்ன உடனே அகத்தியர் என்ன காரணமாக இருக்கும்னு தியானத்தில் ஆராயிறார். தியானத்தில் ஆராய்கிற போது அகத்தியருக்கு பிடிபடுகிறது, இவரோட மூளைப்பகுதிக்குள்ள ஒரு தேரையானது காணப்படுகிறது. கேட்கறதுக்கே ரொம்ப ஒரு திகைப்பா பயமா இருக்கு இல்லையா? ஒரு தேரை தவளை கீழே பார்த்தாலே சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும். ஒரு தேரை இவருடைய தலைக்குள்ள மூளைப்பகுதியில் இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரிய வருது. எப்படி போச்சு? ஒரு தேரை எப்படி உள்ள போக முடியும் இல்லையா? அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் பலருக்கும் ஜலநேத்தி பழக்கம், ஜலநேத்தி அப்படின்னு ஒன்று உண்டு, ஜலநேத்தி பழக்கம்னு சொல்லுவாங்க.
இந்த ஜலநேத்தி பழக்கம்னா என்ன அப்படின்னா, இந்த தண்ணீர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணீரை ஒரு மூக்கு வழியாக உறிஞ்சுவார்கள். ஒரு மூக்கு வழியாக உறிஞ்சுறது. இந்த தண்ணி அப்படியே மேலே போய் என்ன பண்ணும், நம்ம மூளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் சுற்றிட்டு தேவையில்லாத சில கசடுகள், கண்களுக்கு தெரியாத கசடுகளை எடுத்துட்டு இன்னொரு மூக்கு வழியாக வெளியில் கொண்டு வருவாங்க. இந்த பழக்கத்தில் பலரும் தேர்ந்து காணப்பட்டார்கள். அது போன்ற ஜலநேத்தி பழக்கம் இந்த காசிவர்மனுக்கு உண்டு. அவன் ஒரு நாள் இப்படி பண்ணுகிற போது இவன் உறிஞ்சுகிற அந்த நீர்ல ஒரு நுண்ணுயிராக ஒரு தேரையோட குஞ்சு, ரொம்ப நுண்ணுயிர் துரோண்டு அப்பதான் வந்திருக்கு, அது இருந்திருக்கு, அது உள்ளே போயிடுச்சு. அது உள்ளே போய் என்ன பண்ணுது, ஒரு இடத்துல தங்கிடுறது. போனது வெளியில் வரல, தண்ணி வெளியே வந்தாச்சு. இந்த தேரை நுண்ணுயிரி போய் மூளையில் ஒரு இடத்துல உட்காந்துருது. உட்கார்ந்த உடனே அவனுக்கு தெரியல, அந்த தேரை குஞ்சு வளர ஆரம்பிக்கிறது. என்னங்க ஜலம்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வளர ஆரம்பிக்கிறது. வளர ஆரம்பித்த உடனே அவனுக்கு தலைவலி அதிகமாகுது. என்ன காரணம், எப்படி வந்ததுன்னு தெரியாமல் சிகிச்சை பண்ணிட்டு இருந்தா வியாதி எப்படி குணமாகும்? வியாதி குணமாகாது. இது என்ன காரணத்தினால் பாதிக்கப்பட்டதுன்னு கரெக்டாக தெரிஞ்சு நம்ம சிகிச்சை பண்ணினாத்தான் வியாதி குணமாகும். அகத்தியருக்கு தெரிஞ்சு போச்சு, இவனுக்கு இது இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த தேரையை எப்படி எடுக்கிறது, தேரை கொஞ்சம் எப்படி எடுக்கிறது? தலையில் இருக்குன்னா ஓப்பன் பண்ணி தான் எடுக்கணும். முதன்முறையாக இந்த தோரணமலையில் தன்னுடைய மருத்துவ சாலையில் தேரையரோட உதவியோட, தேரையர் தான் அசிஸ்டண்ட்டு, தேரையர் அப்புறம்தான் அவருக்கு பேர் வந்தது, அது வரைக்கும் ராமதேவன் தான் அவருடைய பெயர். அவரை வச்சுட்டு இந்த அறுவை சிகிச்சையை ஆரம்பிக்கிறார். இந்த மண்டையோடு ஓப்பன் பண்ணணும். ஒரு மூலிகையை தடவிட்டு, இந்த மண்டையில் ஒரு மூலிகையை தடவிட்டு அப்படியே அது மெழுகுன்னு சொல்லுவாங்க, அப்படியே அது மேலே வருமா, அது மெல்ல எடுத்துட்டார், ஒரு பாதி பகுதி எடுத்துட்டார். இப்போ எடுத்தாச்சுன்னா உள்ள என்ன தெரியும், மூளை இதெல்லாம் தெரியும். எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி எத்தனை வசதிகள், எத்தனை ஹைடெக்காக இன்றைக்கி நம்மெல்லாம் பண்ணுறோம். எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ரொம்ப சாதாரணமாக சில மூலிகைகளை வச்சு ஒரு மெழுகை வச்சு இதை டாப் ஓப்பன் பண்ணுறாங்க. அகத்தியர் ஓப்பன் பண்ணுறார், பக்கத்தில் உதவிக்கு ராமதேவன். அதை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தா அந்த மூளை பகுதியில் ஒரு இடத்துல தேரக்குஞ்சு இருக்குது, தேரக்குஞ்சு இருக்குது. அந்த மூளையை பிடிச்சிட்டு தேரக்குஞ்ச ஒரு ஆயுதத்தால் எடுக்கலான்னு அகத்தியர் முயற்சி பண்ணுறார். ஆனால் ரொம்ப ரிஸ்கானது. மூளையை பிடிக்கிறப்ப ஏதான பெசகு வந்து கொடுத்தோன்னா மூளை கலங்கி போயிடும். அந்த மூளையை பிடிக்காம ஒரு ஆயுதத்தால் அந்த தேரை கொஞ்சம் எடுக்கலான்னு போகிறப்ப ராமதேவன் பக்கத்தில் இருக்கார் பார்த்தீங்களா? இதைத்தான் சொல்லுவாங்க, சில நேரங்களில் குருவை மிஞ்சின சீடன் சொல்லுவாங்க. குருவை மிஞ்சின சீடன் சொல்லுவாங்க. அந்த பையன் ராமதேவன் என்ன பண்ணுறான், அவருக்கு ஜாடை காட்டுறான். ஆயுதத்தை கொண்டு போகாதீங்க, ஜாடை காட்டுறான். இவன் என்ன பண்ணுறான்னா, ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துகிட்டு வரான். தண்ணீர் எடுத்துகிட்டு வரான். அந்த தண்ணீரை கொண்டு வந்து அந்த தேரை இருக்கு பார்த்தீங்களா மூலையில், அது கிட்டக்க வச்சுட்டு அந்த தண்ணிக்குள்ள கையை விட்டு சல சல சலன்னு ஒரு சத்தத்தை ஏற்படுத்துகிறான். தண்ணீர் குளிர்ந்த நீர், ஒரு சலசலப்பு ஏற்படுகிறது. தவளைக்கு எதில் கவனம் ஜாஸ்தி இருக்கும்? தவளை எதில் வாழும்? தண்ணீரில் வாழும். அந்த தேரை குஞ்சு இந்த சலசலப்பான சத்தத்தை கேட்ட உடனே, ஒரு தண்ணீரோட வாசனை தெரிஞ்ச உடனே அந்த தேரை குஞ்சு பார்த்து மெல்ல குதித்து இந்த மண் பாத்திரத்திற்குள் வந்து விழுகிறது. அப்படின்னா பாருங்க, அகத்தியரை விட இந்த தேரையர் எப்பேற்பட்ட புத்திசாலியாக இருக்க முடியும். ஒரு ஆயுதத்தை வச்சு ஒரு தேரையை எடுக்காம, தேரைக்கு பிடிச்ச இடம் தண்ணீர்னு தெரிஞ்சு ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி அந்த தேரை குஞ்சு இதில் வந்து விழும்படியாக செய்கிறார். எடுத்துகிட்டு போயிட்டார், தேரை எடுத்துகிட்டு போயிட்டார். வச்சோன்னு அடுத்து திரும்ப அதை மூடி ஒரு மூலிகையால் மூடி. அகத்தியர் இதுக்கு இன்றைக்கெல்லாம் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் அனஸ்தீஷியா கொடுக்குறாங்களே ஒரு ஆப்ரேஷனுக்கு, அந்த அனஸ்தீஷியாக்குன்னு ஒரு சஞ்சீவகரணி அப்படிங்கிற ஏதோ ஒன்று கொடுத்தாராம். கொடுத்து அவர் ஒரு மயக்க நிலைக்கு போக வச்சாராம். போக வச்ச பிறகுதான் மண்டை ஓட்டை ஓப்பன் பண்ணினாராம். இந்த தேரக்குஞ்சு எடுத்த பிறகு திரும்ப அதை மூடி அதே போல் ஒரு மூலிகை கலவையால் தலையை மூடிட்டாராம். கொஞ்ச நேரம் கழித்து அந்த அனஸ்தீஷியாவும் மீண்டும் எடுக்கிறதுக்காக, மயக்க நிலையிலிருந்து அவர் மீண்டும் கொண்டு வருவதற்காக இன்னொரு மூலிகையை கொடுத்து அவரை தெளிவிச்சாராம். இதன் பிறகு அந்த காசிவர்மனுக்கு தலைவலிங்கிறது இல்லாமல் போச்சான். இந்த இடத்துல அகத்தியர் அந்த சீடனை பாராட்டுவர், ராமதேவனை பாராட்டுவர். இந்த தேரைய ஒரு புத்திசாலித்தனமாக எடுத்த காரணத்தினால அவருக்கு தேரையர் அப்படிங்கிற பேர் வந்தது. ராமதேவர் அவருடைய பூர்வாசிரம பெயர், தேரையருங்கிற பேர் அப்புறம் வந்தது. அதன் பிறகு அகஸ்தியர் பலவிதமான கலைகளை அவருக்கு அருளிவிட்டு அகஸ்தியர் இந்த தோரணமலையில் இருந்து புறப்பட்டு விட்டார். இந்த தேரையர் இதே மலையில 700 வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார். 700 வருடங்கள் வாழ்ந்து பல ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்கார். இன்றைக்கு நம்ம சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் எத்தனையோ சொல்றோம் இல்லையா? அதில் பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதற்கெல்லாம் யார் அடிப்படை, யார் மூலாதாரம் அப்படின்னு பார்த்தா நம்ம தேரையர்கிட்ட தான் போகணும். அதனால தான் இந்த திருத்தலம் தோரண மலையானது இந்த உலகத்திலேயே முதன் முதலாக அறுவை சிகிச்சை, அதுவும் தலை தொடர்பான அறுவை சிகிச்சை நடந்த இடமாக போற்றப்படுகிறது.
இந்த விஷயம் தெரிந்த சில மருத்துவர்கள் தங்களது மாணவர்களை இந்த மலைக்கு போகச் சொல்வார்களாம். ஏன்னா அந்த மலைக்கு போய் அங்கே இருக்கிற முருகப்பெருமானை வணங்கி அந்த தேரையரது சமாதியையும் தரிசித்து விட்டு வாருங்கள், உங்களது படிப்பு சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்வார்களாம். என்னத்தான் நம்ம படித்தாலும், MBBS படித்தாலும், MS படித்தாலும், MD படித்தாலுமே கடவுளுடைய அருள் இல்லை என்றால் நம்மால் பிரகாசிக்க முடியாது. கடவுளுடைய அருள் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதைத்தான் இன்றைக்கும் சில ஹாஸ்பிட்டல் போகிறீங்களே, அவர்கள் என்னத்தான் தங்களது ஆயுதங்களை நம்பினாலும் ஆப்ரேஷன் தியேட்டர்களை நம்பினாலுமே அவர்களது அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் எதை உணர்த்துகின்றன? நமக்கும் மேலே ஒரு சக்தியானது காணப்படுகிறது, அந்த சக்திதான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பது மருத்துவம் உட்பட அனைத்து தொழிலுக்கும் பொருந்தும். எல்லாவற்றுக்கும் மூல காரணம் யாரு? நம்மை படைத்த கடவுள்தான். அந்த கடவுளோட அருள் இல்லாம ஒரு கல்லை கூட இங்கிருந்து நாம் அந்த இடத்துல எடுத்து வைக்க முடியாது, எந்த ஒரு பணியையும் செய்ய முடியாது. எல்லா வெற்றிகளுக்கும் காரணம் கடவுள்தான். அந்த கடவுளைத்தான் இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, மருத்துவராக ஒரு மருத்துவ படிப்புகளை நமக்கு அருளக்கூடியவராக பார்த்து தோரணமலைக்கு வருகிறார்கள். அப்பேற்பட்ட அருமையான திருத்தலம் தோரணமலை. இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருச்செந்தூரை பார்த்து கொண்டிருப்பதால் வெகு சிறப்பான முருகனாக போற்றப்படுகிறார். இந்த முருகனை தரிசித்து இந்த முருகப்பெருமானுடைய அருளை அனைவரும் பெறுவோம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.